Hi friends, welcome to Joshima Samayal. Rava kesari எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பில் ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா உருகுனதும் கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட திராட்சை கூட சேர்த்துக்கலாம். எங்களுக்கு திராட்சை பிடிக்காதுன்றதால முந்திரி பருப்பு மட்டும் சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா வறுத்ததும் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிருங்க. இதே நெய்யிலே ஒரு கப் ரவை சேர்த்துக்கிறேன். நல்லா நைஸான உள்ள ரவையை சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம சாப்பிடும்போது நல்லா நைஸாக உள்ளே போகும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு அடுப்பை சிம்மில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வறுத்தாச்சு. இது வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடுறேன். அதே கடாயில் ஒரு மூணு கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த கப்பில் ரவை அளந்தீங்களோ அதே கப்பில் மூணு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது தண்ணி. ஒரு பிஞ்ச் அளவுக்கு கேசரி பவுடர் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிடுங்க. ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கட்டாயம் உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போதான் Sweet வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் ஏற்கனவே வறுத்து வச்ச ரவையை இதோட சேர்த்து கட்டிப்படாம நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. சரியா கிளறாம விட்டுட்டீங்கன்னா டக்குன்னு கெட்டி கெட்டி ஆயிடும். அதனால கைவிடாம நல்லா கிளறிக்கிட்டே இருங்க. இதை மாதிரி ஒரு முறை செய்து பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வாயில வச்ச உடனே நல்லா கரைஞ்சி போற மாதிரி இருக்கும். அவ்வளோ சூப்பராக நல்லா வழவழன்னு போச்சு வாயில சாப்பிடும் போதே. மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நல்லா வேகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா ரவாலாம் நல்லா வெந்து வந்துருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கப் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரை Sweet வந்து எங்களுக்கெல்லாம் கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு சப்போஸ் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா இன்னும் ஒரு அரை கப் இல்லை கால் கப் சேர்த்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்தது நல்லா இலகி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணதும் இதில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச முந்திரி பருப்பையும் ரெண்டு டீஸ்பூன் நெய்யும் சேர்த்துக்கிறேன். நான் மொத்தம் ஆறு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிட்டேன். இதுவே போதும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கிளறிடுங்க. எப்படி ஒட்டாமல் நல்லா வருது பாருங்க பேனில். கொஞ்சமாக ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கிறேன். ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதே அளவுகளோட நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் ஜோஷிமா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக நல்லா மெது மெதுன்னு சூப்பராக அல்வா மாதிரி இருந்துச்சு. பசங்க ஈவினிங்கில் ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா இதை மாதிரி கேசரி செய்து கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Okay, bye, thank you friend.